கட்சியுடைய மைய பொதுக்குழு பேசி முடிவெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியோட தமிழர் கட்சியுடைய இணைப்பு விழாவுக்கான முதல் பத்திரிகை சந்திப்பு வந்த பத்திரிகையாளர் நபர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்றைய சமகால கட்டத்தில் ஏற்படுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்களை வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது நீங்கள் பார்த்தீங்களாக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு அரசியல் தான் இந்த மண்ணில் நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்குது ஆனால் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது பார்த்தா தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் அது இங்கே இருக்குதான்னு பார்த்தா இங்கே கிடையவே கிடையாது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கி வரும்பொழுது பார்த்திங்களாக்கே அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து விழுங்கி கொள்கிற அளவுக்கு திராவிட அரசியல் மேலோங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது அதில் இன்றைய சம காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்களாக்கு ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமாக ஏற்படுத்தி யார் கூடவும் குறிப்பாக நான் சொல்கிறது யார் கூடவும் கூட்டணி இல்லாமல் இரண்டு சட்டமன்ற தேர்தல் இரண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து நாற்பது லட்சத்துக்கு மேலே வாக்கு வங்கியை பெற்ற எட்டு சதவீதம் மேலே வாக்கு வங்கியை பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் அந்த நாம் தமிழர் கட்சியோட இணைந்து வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் நான் தமிழர் கட்சியோட இணைத்து அது இன்னும் வீரியமாக களமாடுவதற்காகவும் அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எழுந்து வரக்கூடாது என்பதற்காக இங்கே பல்வேறு நிலத்தில் நின்றுக்கூடிய திராவிட அரசியல் அதை வந்து முழுக்க முற்றிலும் வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது வருகிற சனிக்கிழமை ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் இந்த ஒரு மாத காலமாக நீங்க தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய என்று அரசியல் முழுக்க அது பிஜேபி அரசியல் தீர்வு கொடுக்குதா இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் தீர்வு கொடுக்குறா இல்ல இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் வைக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் உச்ச பட்சத்தில் தீர்வு கொடுக்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும் பட்சத்தில் அண்ணன் செந்தமணன் சீமான் அங்கே வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் பெரிய ஒரு பேரணியை அறிவிச்சிருக்காங்க அங்கே தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான தமிழர் கட்சி உறவுகளோட பொறுப்பாளர்களோட நாங்கள் அங்கே தங்கச்சி மடத்துல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் இணையிறோம் அது சொல்லணும் விதமாக தான் இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துகிறோம் இன்னொரு விஷயத்த பார்த்தீங்களாக்கு மிக பெரிய அரசியல் வடிவம் அரசியல் சித்தாந்தம் அரசியல் கொள்கை பெருமளவு எங்ககிட்ட இருந்தாலும் பெரிய பொருளியலோ பெரிய வணிகமோ பெரிய அளவுக்கு இல்லாத அரசியலா தமிழ் தேசிய அரசியல் இருக்கு அந்த தமிழ் தேசிய அரசியல இன்னைக்கு லட்சமோ லட்சம் மக்கள் வந்து பேசுறதுக்கான அரசியலா மாற்ற அண்ணன் செந்தமனோட சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையும் அவசியமும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழச்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டு சொன்னால் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இந்த தமிழ் தேசிய அரசியல் அண்ணன் சொல்ற மாதிரி யாரு வேணாலும் வாழலாம் ஆளும் உரிமை தமிழர் ஒருவருக்கே உண்டு இது நாங்க சொல்லல இந்திய ஒன்றிய முழுக்க இருக்க மாநிலங்களில் அவரவர் அவரவர் மண்ணின் உரிமைக்கான ஆட்சி செய்கிறார் ஆனால் இந்த மண்ணுக்கான நபர்கள் இந்த மண்ணுக்கான நபர்கள அதிகாரம் அதிகார உச்சபட்சத்தில் கிடையவே கிடையாது அது இந்துத்துவ அரசியலா இருக்கட்டும் அது திராவிட அரசியலா இருக்கட்டும் ரெண்டு அரசியலே தமிழர்கள் உச்சபட்ச அதிகாரத்துக்கு தமிழ் தேசிய வரலாறா இங்க வரல அந்த அரசியல் வருவதற்கான ஒரு பெரும் கூட்டமாக தான் அணிதல் இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா இந்த அரசியலை அப்படி இந்த என்ன சொல்றது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு திராவிடம் இந்த திராவிடத்துக்கு நடுவில் தான் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் போய்கிட்டு இருக்கோம் நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அதோட இணைய போற தமிழர் கட்சி இன்னும் மீறு கொண்டு அண்ணனுக்கு துணையாக நின்று அண்ணனின் ஒரு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நபராக நின்று நாங்கள் வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எவர் வந்தாலும் சரி தான் தனியாணிக்கனு ஒரு மனுஷன் சொல்கிறான் பார்த்தீங்களா எல்லா பயலும் எல்லா பேரும் காட்டு வளம் கனிம வளம் இயற்கை வளம் இன்னும் இருக்கக்கூடிய விவசாய வளம் இன்னும் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பற்றி யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகளில் வந்து பேசி அதை சரி செஞ்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது எல்லாம் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இந்த மண்ணே மலடா போகிற சூழலில் இருக்கும் பட்சத்தை தான் ஒருத்தன் பேசி இந்த அரசியல் என்பது மனித குலத்துக்கு மட்டும் இல்லை இந்த மண்ணில் பிறந்த அனைத்து உயிர்களுக்குமானது ஒரு அரசியல் ஒருத்தன் பேசும்போது அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைக்க நான் ஒரு செய்தியாளர் சந்திப்பை இங்கே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் ஒரு கட்சின்னு ஒன்று இருந்துச்சுனாக்க ஒருத்தவங்க வருவாங்க ஒருத்தவங்க வெளியில் போவாங்க அது இயங்கியல் கோட்பாடு திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே போலையா எம்ஜிஆர் இருந்து இன்னும் பெரிய நபர்கள் வெளியே போலையா திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் இங்கே உருவாகலையா ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிட்டு போதும் குற்றச்சாட்டு என்னவா வந்தது எம் கலைஞர் சரியில்லை அதனால் நான் வெளியே போகிறேன் அறிக்கை கணக்கு கேட்டேன் கலைஞர் எனக்கு கொடுக்கல அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல திராவிடத்திலேருந்து ஆயிரக்கணக்கானவர் வேறு வெளியே போயிருக்காங்கல்ல அதுபோல் இங்கே நின்று நிற்கிறவர்கள் அவர்கள் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போகிறாங்க இங்கே தலைமை தலைமைக்கான தளபதிகள் சிறப்பாக இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா எவ்வளோ பேர் போனாலும் சரிதான் ஆனால் நேற்று கூட்டம் போட்டாங்களா சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம் எத்தனையோ பேர் மாவட்ட வாரியா மாநில வாரியா மண்டல வாரியா வெளியே போடுறாங்க வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியுடைய மக்கள் இருக்கிற செல்வாக்கோ இங்க ஒரு ஒருபோது இல்லை அதுக்கு பெரிய சான்று நேத்து நடந்த சாதி வாரி பஞ்சமணி மீட்பு கொள்கை கோட்பாடு மிகப்பெரிய கூட்டம் குறஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பெரிய கூட்டம் அந்த கூட்டத்தில் பாத்தீங்களா சார சாரையா மக்கள் கலந்துக்கிறான் சார சாரையா எப்படி இங்க இருக்கிற நிலை இன்னைக்கு நீங்க ஓப்பனா நம்ம பேசுவோம் இந்த இடத்துல பேசுவோம் இன்னைக்கு இருக்கிற நிலை இன்னைக்கு நூறு பேரை ஒரு இரநூறு பேரை ஏன் ஒரு ஐயாயிரம் பேரை அதிமுகவோ திமுகவோ இரநூறுவா பணமும் சரக்கும் கோற்று பிரியாணி இல்லாமல் கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டத்தை கூட்ட முடியுமா இன்றைய சம காலத்தில் அப்படி இருக்கிற ஒரு அரசியலை லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னலிச்சியாக கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது ஏன்னா அது இந்த மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் நீண்ட நெடுங்காலமா புகஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் இங்கே வரணுங்கிறக்கா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க அதனாலதான் சார சார எல்லாரும் வர்றான் நேற்று நடந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்களாக்கு இருக்கிற மாடி மாடியிலேயே மரத்திலேயே மரத்துல ஏறணும்னா இறங்க வச்சுட்டா அண்ணன் அதுக்கப்புறம் மாடியில இறங்கி ஆயிரக்கணக்க பேர் பாக்குறான் பொதுமக்கள் பாக்குறான் அப்பேற்பட்ட பெரிய எழுச்சியான நாம் தமிழ் கட்சி வரும்போது அதில் ஒரு சில பேர் கருத்து முரண்கள் அடிப்படையில் இல்லை அவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அடிப்படையில் அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம் இப்போ நான் இருக்கிறேன்னா அண்ணன் ஒரு கொள்கை கோட்பாடு வச்சுக்கோன்னா அதை அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ள நின்று நான் வேலை செய்யலாம் போதும் என்னோட சிந்தனையை என்னோட கொள்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி கட்சியினோட கொள்கை விதிப்படி கோட்பாடு படி என்ன பண்ணுவாரு நடவடிக்கை எடுத்து தான் வெளியேடு போவாரு அப்படி வெளியேடு நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அவர்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க போய் நின்று அவங்க அரசியல் பண்ணுவாங்க போகும்போது எங்க ரெண்டு வேலை செஞ்சாங்களோ அவங்க குறை சொல்லிட்டு போவாங்க அது யாராக இருந்தாலும் தானே அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் பொருந்தாதுல்ல கட்சியை விட்டு வெளியே போற அதிமுக விட்டு வெளியே போனவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க அரசியல் இயக்கமாக இருந்தால் முரண்கள் இருக்கத்தான் செய்யும் குறைஞ்சபட்சம் வெளியே போவோம் கோட்பாடு நீங்க

நான் இணைவதற்கான காரணங்கள் என்னன்னா முழுக்க முழுக்க திராவிடத்தை எதிர்த்து நின்றுக்கிட்டு தனி ஒருவனாக நின்றுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கட்சியை கட்டிக்கிட்டு போகக்கூடிய நபரை நான் ஏற்கிற இடத்துல நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அதற்காக அதற்காக என்ன நான் இணைகிறேன் நீங்க இதுக்கு ஒரு சரியான உனக்கு சொல்கிறேன் கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்லுங்கள் உங்களுக்கு யார் சொன்னது அப்படி கிடையாது அப்படி அப்படி கிடையாது அது அதுதான் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு உங்களோட ஐம்பது ஆண்டு சித்தாந்தத்துக்குள்ள நீங்க கருப்பு சட்டைங்கிறது நீங்க வந்து எங்களுக்கான அடையாளம் பண்ணி நீங்கள் கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில் சொல்லப்படுற ஒரு நிறம் இப்ப நான் சண்டைக்கு போறேன் நான் போருக்கு போறேன் கரிவேசம் போட்டு தான் நான் போவேன் கரிவேசம் வரும் சரி நான் அவங்க சார் கேட்டாங்க அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் யாராவது ஒரு ஒரு ஆளை கேள்வி நான் பதில் சொல்கிறேன் சரிங்களா எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேன் என்ன கருப்பு சட்டைங்கிறது தமிழர்களுடைய ஐயனார் வழிவந்த நபர்கள் முனி ஐயா வழி வந்தவர்களுடைய குலசாமி வழிவந்தவர்களுடைய நிறாது தமிழர்களுடைய நிறாது தமிழருடைய நிறம் என்பது கருப்பு அந்த கருப்பு சட்டை என்பது தமிழர்களோட ஊறி ஒரு நிறம் நான் சண்டைக்கு போற ஊர் கோவில் திருவிழாக்கள் நீங்க பாத்திருப்பீங்க குலசாமி கோவிலுக்கு எல்லாம் போட்டு தான் எல்லாரும் போவான் சண்டைக்கு போவான் இன்னைக்கு நான் எங்க நின்றுட்டு இருக்கேன் போர்ல நின்றுட்டு இருக்கேன் போர்ல நிக்கும் போது யாரை ஏத்து போர்ல நின்றுட்டு இருக்கேன் ஆரிய இந்துத்துவ தெய்த போர் நின்றுகிட்டு இருக்கேன் அப்படி நின்றுகிட்டு இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுக்கிட்டு வந்த திராவிடா என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு குழி தோண்டி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு அதில் ஒரு சான்று பார்த்தீங்கல்ல ஐயா வைகோ பேசுனாரா அழகா பேசுனாரா டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே என்ன பண்ணுங்க அடிச்சுக்கங்க பேசிக்கங்க பண்ணிக்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான் அந்த பொது எதிரி யாரு தமிழ் தேசியம் அவனை விடவே கூடாது யார் சொல்றா யார் சொல்றா எந்த ஆளை நாங்க நம்பிக்கிட்டு எந்த ஆளை நடிக்கிட்டு தமிழ் தேசியம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைகோ சொல்ற கருத்து என்னது தமிழ் தேசியம்ங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு யார் நீ நல்லா அந்த வீடியோ பாருங்க அந்த வீடியோ நீ மறுபடியும் பாருங்க இல்ல நீ நல்லா பாருங்க ஐயா அந்த வீடியோ இன்னும் நூறு ரூபா பாருங்க போலி தமிழ் தேசியம் சொல்லல தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வரான் நான் இது நாள் வரைக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் எந்த சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்ததில்லை தனித்த ஒரு அரசியல் இயக்கமாக தான் நான் பணியாற்றிட்டு எங்களோட ஓட்டு வாங்கி பார்க்கணீங்களா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கும் நீங்கள் பத்தாயிரம் ஓட்டு நாம தான் ஒரு ஓட்டில் ஆட்சி கவுண்டது இருக்குல்ல இல்லை ஒரு ஓட்டில் ஆட்சி கவுனில் தான் இருக்குதுல்ல இல்லை ஒரு ஓட்டில் தோற்றவனே இருப்பான்ல நீங்கள் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டில் அங்கே இன்றைக்கி பெருச்சதில்லை இங்கே பத்தாயிரம் ஓட்டில் ஏன் ரசிகர்கள் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இங்கே ரசிக குஞ்சுகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதை தாங்க ஏன் நான் சொல்கிறேன் அதைத்தான் நான் சொல்கிறேன் ஒவ்வொரு முறை ஒரு அரசியல் என்னங்க தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து செயல்படுற தேர்தல் அரசியல் களத்தில் இயக்கமாக இருக்கும் பொழுது வேலை செஞ்ச நான் தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வரும்பொழுது தேர்தல் அரசியல் களத்தில் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா அண்ணன் இருக்கிறார்னா அவருக்கு வலு சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்க கட்சிக்கு இருக்குன்னு முடிவெடுத்து நாங்கள் உள்ள போய் சேர்த்து என்னைக்கு நாம் தமிழர் நான் இயக்கமா இருக்கும் வரைக்கும் தேர்தல் வாக்குகளில் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் எங்க கட்சி ஆதரித்து வாக்கு சேகரிச்சிருக்கு ஓட்டும் போட்டிருக்கோம் இப்ப ஆமாம் ஆமாம் ஆமா ஆமாம் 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 அந்த ஒரு காரணம் மட்டும் இல்ல நீங்க அதாவது ஒரு விஷயத்தை பெரிய விஷயத்தை வந்து ஒரு காரணத்துல கொண்டு வந்து சுருக்க வேணாம் சீமான தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இல்ல ஆயிரம் பாயிண்ட் நான் சொல்ல முடியும் முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கு பனை மரங்களா வெட்டப்பட்டாங்கல்ல இன்னைக்கு கோடிக்கணக்கான பனை மரங்கள் இன்னைக்கு நட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் ராம் தமிழர் கட்சி தான் எந்த கட்சி நீங்க சொல்லுங்க எந்த கட்சியும் கிடையாது ஒரு ஒரு கோடிய பனைமரங்களை நட்டு ஒரு கோடிய பனைமரங்களை எடுத்து சுற்றுச்சூழல் மதிமுக மட்டும் இல்ல நீங்க திரும்ப சொல்றது சொல் என்பது வேற செயல் என்பது வேற பாருங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் முதன்மை யானைன்ற கட்சில நான் நம்ம கட்சி செல்லட் போராட்டத்துல இல்லல அது உங்களுடைய மனது நீங்க உங்க மனது நீங்க முருடி முருடி மறுவடி மறுவடி சொல்றாங்க அது நீங்க தான் நடச்சியா சொல்றீங்க இது தமிழ் தேசியத்தில் வந்து இந்தியா அதாவது மத்திய அரசை எதிர்த்து ஒண்ணுமே பண்ணல நீங்க சொல்றீங்க ஐயா நான் தான் சொல்றேன் சொல்லுங்க நாலு காரணங்கள் இருக்கியா நாலு காரணங்கள் இன்னும் சொல்ல வரும்போது அடுத்த கேள்வி நீங்க வைக்கிறீங்க நான் இருங்க நான் என்ன கேக்குறேன் என்ன பண்ணல அதுதான் திரும்ப திரும்ப சொல்ற நீ என்ன பண்ணல அதுக்காக இருமொழி கொள்கை வேணுங்கிறதுக்காகவே அண்ணன் கடுமையா போராட்டம் பண்ணிருக்காரு அறிவிக்க பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னும் அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காரு இன்னும் சொல்றேன் நான் ஓப்பனா சொல்றேன் டங்ஷன் போராட்டம் வந்துச்சா டங்ஷன் போராட்டம் வந்தபோது முத முதல்ல மக்களோடு மக்களை நின்று காவல்துறை தடையை மீறி முத முத களத்துல நின்று போராடியது நாம் தமிழ் கட்சி ஐயா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் நான் திரும்ப என்ன சொல்ல கேட்டுங்க நாம் தமிழர் கட்சி போராட்டத்துக்கு வந்து வெகுமக்கள் திரள் திரல் போராட்டமா மாறின பிறகுதான் மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு அதே மாதிரி நீட்டு போற நீட்டு விஷயமா இருக்கட்டும் நான் இன்னொன்னு உனக்கு உங்களுக்கு கேட்கிறேன் மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும் கச்சத்தீவா இருக்கட்டும் காவிரியா இருக்கட்டும் முல்லைப்பிரியா இருக்கட்டும் பாலாரா இருக்கட்டும் நீட்டா இருக்கட்டும் சிஏ இருக்கட்டும் இன்னொரு எண்ணில் இடங்காத பிரச்சனையாக இருக்கட்டும் நான் அதிகாரத்துக்கு வரல இல்லை அதிகாரத்துக்கு இல்லாம போராடிக்கிட்டு இருக்கல அதிகாரத்தில் இருக்கிற திராவிட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இதுல எந்த தீர்த்து வச்சிருக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு இருபது முப்பது மீனவர்கள் கைது செய்யப்படுவாங்க தொடர்ச்சி அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரதான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க தொடர்ச்சியா நடந்துக்கிட்டு இருக்கு அதிகாரத்தை எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி எனக்கு வேணாம் நூத்தி பதினெட்டு பேர் கொடுத்து பாரு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி என்ற கொடுத்து பாரு அதுக்கப்புறம் என்ன கேள்விகள் என்ன அதுக்கப்புறம் நீ என்ன கேள்விகள் ஆமா அது நோக்கி தான் நகரம் ஆமா அதைத்தான சொல்ற சொ வர்றேன் மாநில அரசினுடைய அதிகாரங்கள் இருக்கு ஐயா மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல அந்த அதிகாரத்தின் படி அடிப்படையில் நான் ஆட்சிக்கு உள்ள வந்த பிறகு நீட்டது

என்னுடைய கட்சியோட முடிவு நான் என்னுடைய முடிவுக்குள்ளே நான் பொதுக்குழு கூட்டி இணையலாமா கூட்டணி வைக்கலாமான்னு முடிவெடுத்து எடுத்து இணையிறதுக்கான சாத்திய குரு அந்த காரணம் தான் நான் சொல்கிறேன் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்த முறையில் நிற்க வேண்டிய எனக்கு தேவையில்லை பெரும் கூட்டமாக இருக்கும்போது இன்னும் கூட்டத்தோட நான் தீக்குச்சியாக இருக்க விரும்பலை தீப்பந்தமாக இருக்க விரும்புகிறேன் நூறு சதவீத இடத்துல நான் சொல்கிறேன் திராவிட கொள்கைகளை கையில் எடுத்தால் வாய்ப்பு திமுகவோட கையில் எடுத்தால் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியில் என்ன நிமிஷமே திரும்பிடுவோம் அடுத்த நிமிஷமே இல்லை நான் அதை இருங்க நான் அதை சொல்லிட்டு நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு நீங்கள் திமுகவோட திராவிட கொள்கையோட தமிழ் தேசிய அரசியல் கூட்டணி வைத்தால் ஒருபோதும் இந்த இடத்துல ஏன் இணைந்திருந்தாலும் சரிதான் காலச்சூழல் தான் ஒவ்வொரு முடிவெடுக்குமுங்க அன்றைய காலகட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் தேவைப்பட்டார் இன்னைக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படல தேவைப்படல அதுதான் விஷயம் தேவைப்படல அதனால அந்த தேவைப்படுற அரசியல நாங்க இன்னைக்கு சொல்றோம் நாங்க இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கோம் அது அது ஒரு புறச்சூழலை பொறுத்துங்க வாங்க ஐயா எந்த இடத்துல ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க எந்த இடத்துல ஒருத்தர் தேவைப்படுவார் சமூக நீதிக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படுதா ஏற்கிறோம் தமிழ் தேசிய வடிவமா தமிழ் தேசியத்துக்கான அடையாளமா பெரியாருங்களுக்கு தேவையான தேவையில்லை தேவையில்லை எங்களுக்கான தலைவர்கள் எங்களுக்கான கவிஞர்கள் எங்களுக்கான மாபெரும் அரசர்கள் எங்களுக்கு கொட்டி கிடக்காங்க அவர் எந்த சூழல கையில் எடுக்க போறாதான் இங்க விஷயம் ஐயா நான் திரும்ப சொல்றேன் கேட்டுக்கங்க இருங்க இருங்க நீங்க இருங்க இருங்க அதை தானா திரும்ப சொல்றேன் நீங்கள் திராவிட திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது குறிப்பா திமுக உள்ளிட்ட கட்சிகளோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் கண்டிப்பா ஒரு போதும் இருக்க மாட்டேன் ஒரு நான் இருக்க மாட்டேன் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் ஒரு அரியலூர் மாவட்ட செயலாளர் ஒரு சென்னை மாவட்ட செயலாளர் அவர் சென்னை மாவட்ட இளைஞரணி இவர் வந்து திருச்சி மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்கிறவங்க சென்னை மாவட்ட செயலாளர் ரிலீஸ் போட்டு